அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் சஃபர் மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த சலவாத்தை நாம் எழுபது தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறப்புக்குரிய ஒரு சலவாத். இந்த சலவாத்தை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். வளமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத்தை பல மடங்கு அதிகப்படுத்தி தருகின்றான். அதே போன்று ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்ற ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக்கிடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சலவாத்திற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை நீக்கக்கூடிய ஒரு சலவாத், முசீபத் தரித்திரங்களை நீக்கக்கூடிய ஒரு சலவாத், வளமான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சலவாத். அதே போன்று நாம் எந்த காரிய காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்திலே வெற்றியை பெற்று தரக்கூடிய ஒரு சலவாத் தான் சலாத்துல் துஞ்சினா என்று சொல்லக்கூடிய இந்த சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஸலாத்தன் துன்ஜினா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத் வ தக்தி லனா பிஹா ஜமீஅல் ஹாஜாத் وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات என்று வரக்கூடிய இந்த சலவாத் மிகவும் சிறந்த ஒரு சலவாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் இந்த சலவாத்தை எழுபது தடவைகள் ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சலவாத்தாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. வளமான வாழ்க்கையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சலவாத் இந்த சலாத்துல் துஞ்சினா என்று சொல்லக்கூடிய இந்த சலவாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சலவாத்தை அதிகம் அதிகம் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.